வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மீண்டும் அதிமுகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கான செய்தி நம்மால் பார்க்க போகிறோம். திண்டுக்கல்லில் எடப்பாடியின் ஆதரவாளர் வீட்டில் ஓபிஎஸ் சந்தித்துள்ளார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் எடப்பாடியின் ஆதரவாளர்களது வீட்டில் தொடர்ச்சியாக ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து வரக்கூடிய நிகழ்வு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுக ஒன்றிணைவதை விரும்புகிறார்களா எடப்பாடியின் ஆதரவாளர்கள் என்ற ஒரு கேள்வியும் அரசியல் வட்டாரத்தில் பூகம்பமாக வெடித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது பதிமூன்று கட்சிகளுடன் தேர்தலை எதிர்கொள்கிறது திமுக. அதுவே அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகளும் சூழ்ந்துள்ளது. முதலாவதாக ஒற்றுமை இல்லை, இரண்டாவதாக சரியான கூட்டணி இல்லை. தற்பொழுது தொண்டர்களது மத்தியிலும் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக தினம்தோறும் அதிமுக கள ஆய்வு கூட்டத்தில் மோதல்கள் என்று பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறோம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்பதை எடப்பாடி அறிவித்திருந்த நிலையில் திடீரென்று எடப்பாடியின் ஆதரவாளர்களது வீட்டிற்கு சென்று ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்துள்ள நிகழ்வு மிகப்பெரிய அளவிலான அதிர்வலையை அதிமுகவின் வட்டாரத்தில் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தனது பக்கம் எடப்பாடியின் ஆதரவாளர்களை இழுப்பதற்கான முடிவா என்ற ஒரு கேள்விகளும் பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தரப்பிலிருந்து எடப்பாடியின் ஆதரவாளர் வீட்டில் நடந்த விசேஷத்தில் முறைப்படி எங்களுக்கு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டது, அதனால் நாங்கள் கலந்து கொண்டோம். திண்டுக்கல்லில் மாவட்ட நிர்வாகி ஒருவர் வீட்டில் விசேஷத்தில் நாங்கள் பங்கேற்றோம் என்று வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த நிகழ்வு என்பது எதற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்களுக்கு அழைப்பிதழ்களை கொடுக்க வேண்டும், அவர் உண்மையான விசுவாசி என்றும் அவர் கூறியிருக்கிறார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்ட பொழுது மூன்று முறை முதல்வராகவும் நல்ல மனிதராகவும் இருந்துள்ளார். அதனை காரணம் காட்டி நாங்கள் அவருக்கு அழைப்பிதழை கொடுத்தோம் என்று எடப்பாடியின் ஆதரவாளர்கள் கூறியுள்ளார்கள். இதனால் நிச்சயமாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்வார் என்றும் சில நிர்வாகிகள் பெரும் அளவில் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் தெரிவிப்பதால் அதிமுகவில் மாற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம், அதிமுகவின் கள மாற்றம் நடைபெறுகிறதா, எடப்பாடி தலையில் இடி விழுகிறதா என்பதை பொறுமையாக இருந்து பார்க்கலாம்.